எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நான் வந்து இந்த Agora electric cooker தான் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த குக்கரில் தான் இன்னைக்கு வந்து ரைஸ் வைக்க போகிறேன். இந்த குக்கர் எதுக்காக நான் வாங்கினேன் அப்படின்னாக்கா, எங்கள் வருஷா பொண்ணுக்கு கொடுத்து விடுறதுக்காக வாங்கியிருக்கேன். என்கிட்ட ஏற்கனவே ஒரு குக்கர் ஒன்று இருக்குது, அது நான் வச்சுக்கிட்டேன். சரி, அது அவளுக்கு ஒன்று புதுசு வாங்கணும்னு நினச்சேன். இப்போ இந்த அகோரால வந்து புதுசாக நல்ல டிசைனாக வந்திருக்கு, எனக்கு அதே வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்காக வேண்டி இப்போ வாங்கியிருக்கேன். இது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத நாம் ஒரு ட்ரிப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு கொடுத்து விட்டுக்கலாம், சரிங்களா? இது வந்து ஒரே ஒரு இது கொடுத்துருக்காங்க, விசிலாட்டம்.
விசிலாட்டம்.
ஆனால் விசில் வராது, ஏர் மட்டும் தான் வரும். அப்படியே உள்ள வேக வேக காற்று வரும். எப்பவும் போல அப்படி லாக் இதை ப்ரெஸ் பண்ணால் அப்படியே ஓப்பன் ஆயிரும். இதுக்கு வந்து ஒரு பாத்திரம் ஒன்று கொடுத்துருக்காங்க, நான்ஸ்டிக் பாத்திரம் மாதிரி இருக்குது இதில். அதுக்கப்புறம் அரிசி பாருங்க, ஒரு 2 டம்ளர் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எப்பவும் போல் 1க்கு 2 டம்ளருங்கிற மாதிரி 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு இதை இதுக்குள்ளே அப்படி வச்சிடணும். அப்படியே இப்போ தண்ணி ஊற்றி மூடணும். தண்ணி ஊற்றாமல் வைக்கக்கூடாது, என்ன ஆர்வ கோளாறுல மூடக்கூடாது. அவளுக்கு வந்து இந்த மெத்தடெலாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால தான் அகோரா வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொன்னான், சரிங்களா? இதில் பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. கொண்டு வந்து க்ளோஸ் அப் காட்டு தம்பி. இதில் வந்து நம்ம இந்த பட்டனை அழுத்தினா போதுங்க, ரைஸ் நம்ம சாப்பாடு வச்சு இந்த பட்டனை அழுத்தி விட்டோமா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ரெடி ஆயிரும். இங்கத்துல வாம் வந்து சூடாகவே வச்சுருக்கோம். நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம சூடு பண்ணி சூடாகவே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ப்ரௌன் கலர் ரைஸ் சாப்பிட்றதா இருந்தால் இதுலேயே வந்து இந்த ப்ரௌன் ரைஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சாட்டை பண்ணுறதா இருந்தால் அப்படின்னா வதக்கிறதா இருந்தால் இந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா சூடாகிட்டே இருக்கும், இந்த பாத்திரம் சூடாகிட்டே இருக்கும். இந்த பட்டன் அழுத்துனீங்கன்னா அப்போ நம்ம வந்து கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம சாதம் செஞ்சுக்கலாம். நான் இந்த மெத்தடு யூஸ் பண்ணி தான் ஃபஸ்ட்டு வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சுட்டேன். இதில் அரிசியும் பருப்பும் ஒன்றா போட்டு அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சேன். அது மாதிரி நம்ம எதை வேணாலும் செஞ்சுக்கலாம், சரிங்களா? ஏதாவது தானியங்களை போட்டு வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்து 2 பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சைடில் நம்ம சமைக்கும் போது சாதம் செஞ்சோமாக்கா கஞ்சி வெளில வரும் இல்லைங்களா, அது மாதிரி ஏதாவது தண்ணி வந்தால் இது வந்து சேகரித்து வச்சுக்கோ, அதுக்கு தான் இது. அடுத்ததான் நம்ம அரிசிலாம் அளந்து போகிறதுக்கு ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதில் மெஷர்மெண்ட்லாம் போட்டே கொடுத்துருக்குறாங்கடா. இதா அதில் அளவோட கொடுத்துருக்காங்க. 2 கரண்டி கொடுத்துருக்காங்க, நல்லா வதக்கி விடுற மாதிரி முண்டு ஊற்றுற மாதிரி 2 கரண்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்குனாக்கா நம்ம வந்து இந்த இங்கே கீழே வந்து சாதம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, மேலே அப்படி வச்சு நம்ம கொழுக்கட்டை என்ன, அதுக்கப்புறம் இன்னும் வேற என்னது வேக வைக்கலாம், மோமோஸு நல்லா அதெல்லாம் மட்டும் தெரிஞ்சு அம்மா சொல்லு.
மோமோஸ்.
மேலே ஏதாவது தானியம் காய்கறிங்க இதெல்லாம் மேலே வச்சுட்டோமாக்கா சாதம் வேகும் போதே மேலேயும் வெந்துடும். ஏன்னா அதுக்காக தான் இந்த பாத்திரம் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இப்படி மூடிட்டோமாக்கா
எப்படி?
இதில் வந்து கொழுக்கட்டை, மோமோஸு, காய்கறி, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் இதில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஓகேவா? ம், சூப்பர். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதுக்கு தண்ணி ஊற்றி ரைஸ் ஆன் பண்ணிடலாமா?
ம் ம்.
ஓகே, இது தண்ணி ஊற்றி அளந்து எடுத்துகிட்டு வரேன். தண்ணி வந்து ஊற்றி வச்சாச்சுங்க. நம்ம எப்போ நார்மல் குக்கருக்கு வைக்கிற மாதிரியே 1க்கு 2ங்கிற பேரில் வச்சுட்டேன் நான். மூடிட்டோம் நம்ம. மூணுன்னே பாருங்கள், சுவிட்சு போட்டு ஆன் பண்ண உடனே ஆஃப்னு வருதுங்களா? இப்போ நம்ம ரைஸ் தான் வைக்க போகிறோம். ரைஸு அவ்வளோதான், ஆன் பண்ணி விட்டேன். இதுக்கு மேலே இது வேலை செய்ய ஆரம்பிக்கும் பாருங்க. ஆரம்பிச்சிருச்சு. இது வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அது பாட்டுக்கும் கீப் வார்ம்னு வந்துடும். எங்குது இந்த கீப் வார்ம், கீப் வார்மும் இருக்குது, ஒயிட் ரைஸும் இருக்குது பாருங்க, ரெண்டும் இருக்குது.
இந்த கீழே அது ஆன் ஆயிடுச்சு.
சாதம் வெந்ததுக்கு அப்புறம் ஒயிட் ரைஸுங்கிறது ஆஃப் ஆயிரும், வெறும் கீப் வார்ம் மட்டும் இருக்கும். இது எல்லாமே நம்ம என்னென்ன செய்யணுமோ அந்த மோடு போட்டு அழுத்தணுமாக்கா அந்தந்த சமையல் ரெடி ஆயிரும். ஓகேவா? ரொம்ப ஈஸியான பட்டன்ஸ், ஒரு 4-5 பட்டன் இருக்கிறதுனால நம்ம எல்லாமே இதுலயே நம்ம செஞ்சுக்கலாம். ஓகே,
ஓகே,
சரி, இப்போ சமையல் செஞ்சு ரெடி ஆனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். வெயிட் ரொம்ப கம்மியா இருக்குது. எங்கேயாவது டூருக்கு இது போறதா இருந்தா இது ஒண்ணு தூக்கிட்டு போனோமா நம்ம அங்கேயே வந்து வெஜிடபிள் ரைஸ், தக்காளி சாதம், இந்த மாதிரி ஒரே ஒன் பார்ட் ரெசிபியே நம்ம அங்கே செஞ்சுக்கலாம் நம்ம. ஏன்னா இந்த பிளக் பாயிண்ட் வந்து பெரிய பிளக் பாயிண்டா கொடுக்கல அவங்க, ரெண்டே ரெண்டு சின்ன பிளக் பாயிண்ட். நம்ம இது சார்ஜர் தான் சொல்றதுக்கு பிளக் பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, அதுலயே நம்ம வச்சு சமைச்சிக்கலாம். அதனால இது ரொம்ப ஈஸியா கொண்டுட்டு போறதுக்கு ஈஸியான ஒரு எலக்ட்ரிக் குக்கர். ஓகேவா? சரி, சமையல் ஆரம்பிக்கலாம்.
சாப்பாடு வேகும் போது இப்படி தாங்க கேஸ் வந்து வெளியில் வரும். சவுண்டெல்லாம் எதுவும் வராது. ஆனால் இந்த மாதிரி காற்று மட்டும் வெளியில் வந்துட்டு இருக்கும். அப்போ சாதம் வந்து உள்ளே வேகுதுன்னு அர்த்தம். புக்கில் வந்து அந்த குக்கரில் வந்து என்னென்ன செய்யணும், ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன அர்த்தம் அப்படிங்கிறது எல்லாமே அதில் எழுதியிருக்காங்க. அதை பார்த்து நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
சாப்பாடு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
நான் தான் பண்றேன்.
நீ தான் ஓப்பன் பண்ணுவியா? ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. Wow wow, super. சாதம் பொல பொலன்னு வந்துருச்சா?
ம்,
இரு இரு, வந்துருச்சான்னு பார்க்குறேன்.
வெந்துருச்சுமா?
சூப்பராக வந்துருச்சுடா, சூப்பராக வந்துருச்சுடா. ஆ, தூக்குடா தூக்குடா, குடா தூக்குடா. எங்கே தூக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த டைமிங் வந்து வார்மாக வச்சுருக்கிறதுக்கு, சூடாகவே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு தான்.
தண்ணியே வரல.
அது தண்ணியே வரல.
நம்ம அரிசி தண்ணி கரெக்டாக மேலே வரல.
எக்ஸ்ட்ரா தண்ணி கிண்ணி வச்சிருந்தா அது அப்படியே வழிஞ்சு வந்திருக்கும்.
இப்படி தூக்கிக்கலாமா?
வரல. ஏண்டா விட்டா ஹாட் பாக்ஸ் ஆட்டம் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு எடுக்குது. டேய் டேய், அது உள்ள இருக்கிற பாத்திரத்தை மட்டும் எடுத்துட்டு போடா. என் பையனை பாரு, ஹாட் பாக்ஸ் ஆட்டம் அதையே தூக்கிட்டு போகுது.
அவ்வளோதான். தூக்கிட்டு வந்து
ஆ, சரி கூப்பிடு, சாப்பாடு எடுத்து போடு.
உங்களுக்கு சூடா இருக்கணுமா?
ஆ
உங்க வீட்டு பக்கத்துலேயே பிளக் இருந்துச்சுன்னா இதை இப்படி தூக்கி இங்க வச்சுட்டு பிளக்கை போட்டு சாப்பாடு சூடாவே இருக்கும்.
ஆ
நீங்க அப்படியே சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இங்கே டைனிங் டேபிள் மேலே நம்ம வந்து சாதத்தை வச்சுட்டோமாக்கா அப்படியே வந்து சாதத்தை சூடாக எடுத்து பரிமாறிக்கலாம்.
பிளக் அப்படியே போய் எடுத்து என்னென்ன நீ செஞ்சிருக்கான்னு பார்த்து அப்படியே சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே. ஆ
டப்பா திறந்துக்கலாம். நல்லா பொல பொலன்னு இருக்கு.
ஆ போதும்டா.
வருமா
கரண்டி மட்டும் இன்னும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம். ஏன்டா?
கரண்டி வந்து ஆனால் நல்லா இருக்கு. அந்த இது ஒட்டலை பிசு பிசுன்னு. மற்ற கரண்டி நம்ம சாதா கரண்டிலாம் இது ஒட்டும் பாருங்க.
ஆ
இதில் பாருங்க அப்படியே எல்லாம்.
முள்ளு முள்ளாட்டம் இருக்குது பாரு.
ஆ
எதெல்லாம் என் பையன் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்களேன். இன்னைக்கு ஒரு சிம்பிளான சமையல் தான். பச்சை மிளகாய் பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், ரசம், அவ்வளோதான் இன்னைக்கு வச்சுருக்கேன். ஏன்னா இன்னைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன் நான். வீட்டை சுத்தமாக க்ளீன் பண்ணி பாருங்க, எங்கள் சமையல் கட்டை வந்து ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடமெல்லாம் மாற்றிருக்கிறேன்.
வச்சிருக்கீங்களா?
இந்த இடத்தெல்லாம் மாற்றி இங்கே ஒரு செல்ஃப் கொண்டு வந்து வச்சு இதில் உப்பு புளி வச்சுட்டேன். கீழே வந்து கீழே தான் இது வச்சுருக்கோமா? இல்லை, கீழே உப்பு மிளகா, கல் உப்பு மிளகா கீழே, மேலே வந்து நைஸ் உப்பும் அதுக்கப்புறமேட்டு புளியும் வச்சுருக்கேன். இதோட செட்டு இன்னும் ஒன்று வாங்கணும். ஒருத்தர் மிஸ் ஆகுறாங்க இதில். ஏன்னா உப்பு புளி மிளகா 3 பேர் தான் செட்டாக இருக்கணும். நான் 2 பேர் தான் வச்சுருக்கேன். ஒருத்தரை தூக்கி கீழே வச்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி இன்னொன்று வாங்கணுன்ட்டு இருக்கேன். அதனால் அப்புறமேட்டு இங்கெல்லாம் வந்து எல்லாம் மாற்றி எல்லாம் இன்றைக்கெல்லாம் இந்த இடமெல்லாம் சுத்தப்படுத்தி கழுவி எல்லாம் தொடச்சி எடுத்து வச்சேன். அதனால டைம் ஆயிடுச்சு. அதனால தான் சாப்பாடு வந்து இன்னைக்கு சிம்பிள் சாப்பாடு. ஓகேங்களா? இந்த மஷ்ரூம் இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒன்றில் காப்பித்தூள், ஒன்றில் வந்து ஏலக்காய், ஒன்றில் வந்து இன்னொன்று வச்சுருக்கா ரசப்பொடி ஒன்றில். ஓகே, ஒன்று ஒன்றில் ஒன்று வச்சாச்சு. சரி, நம்ம போய் இப்போ சாப்பிட்லாம். இன்னைக்கு வந்து இந்த சோபா செட்டு தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிட்டோம். ஒரு பெரிய சோபா செட்டை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சின்னதை க்ளீன் பண்ணிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி வச்சு அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா தொடச்சிட்டேன். ஏன்னா கூடு கட்டுது. எங்கள் ஊரில் வந்து வெளியில் சோபா போட்டிருக்கிறதுனால அதிகப்படியாக என்னன்னாக்கா அந்த அது என்ன பூச்சிடா, குளவி. குளவி வந்து கூடு கட்டிடும் அதிகமாக. குளவி தான் கூடு ஃபுல்லாக கட்டிருந்துச்சு. எல்லாத்தையும் தட்டி விட்டு இப்போ தொடச்சாச்சு. கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தொட்டு தொட்டு இப்போ தொடச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் பார்க்கறதுக்கும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் எதுவும் வந்து ஒட்டாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தேங்காய் எண்ணெயை தொட்டு தொட்டு தொடச்சிட்டு இருக்கேன். இப்படி வெளியில் வந்து ஒரு ஃபர்னிச்சர் போடுறது பெருசு இல்லை, அதை நீட்டாக வச்சுக்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. எங்கேயும் ஊரை சுற்றிட்டு போய் வருது உள்ளார டங்குன்னு. எங்கடி வர
ஏய்
பூனாச்சி? ஐயோ விகாஸ், ஏன்டா தம்பி நீ சத்தம் போட்ட உடனே ஓடி போயிடுச்சு பாரு.
அது வந்து அதுக்கு எனக்கு ஆகாது.
ஆமாம், விக்கா சத்தம் போட்டால் ஓடி போயிடுது. சரி ஓகே, நான் இப்போ எண்ணெயை தொட்டு தொட்டு எல்லாத்தையும் தொடச்சிட்டு வந்துடுறேன். நீங்களுமே இப்படி எண்ணெய் தொட்டு தொடச்சி விட்டிங்கனாக்கா அதனால ஷைனிங்காக இருக்கும். எந்த ஒரு பூச்சும் வந்து அந்த எண்ணெய் இருக்கிறதுனால வந்து டக்குன்னு வந்து கூடு கட்டாது. சரிங்களா? இப்போ ஏதாவது தொடச்சி இன்னைக்கு எடுத்து வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க.
இன்னைக்கு வந்து நம்ம இந்த தென்னை மரத்து வண்டு பிடிக்கிறோம் இல்லைங்களா, காண்டாமிருக வண்டு. அந்த வண்டு பிடிக்கிறத இதை பொறி கொண்டு போய் வைக்கிறேன். ஏற்கனவே வச்சதுல வந்து ஒரு 20 வண்டுக்கு மேலே விழுந்துருச்சு. அது இல்லாமல் மழை நல்லா பயங்கரமாக மழை பெஞ்சதுல சாஞ்சு போச்சு, இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிடுச்சு. அதனால இப்போ கொண்டு வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. இது நல்லாவே யூஸாக இருக்குதுங்க. ஒருத்தர் ஃபோன் பண்ணி இவங்க அட்ரஸ் வாங்கி மறுபடியும் ஒரு 5-6 ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இப்போ கொண்டு வச்சிடலாம்.
வச்சிடலாம்.
நிறைய பேர் கேட்டீங்க மழை பெஞ்சிச்சா பெய்யலையாக்கா அப்படின்னு. சூப்பராக மழை பெஞ்சிருச்சுங்க. நல்லா ஒரு வெள்ள மழை, 1.5 வெள்ள மழை இருக்கும். அந்த அளவுக்கு நல்லாவே மழை பெஞ்சிருச்சு. கால் வச்சமாக்கா கால் உள்ள போது பதிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான மழையா பெஞ்சிருச்சு. இந்த மாசம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் குளுமையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த 2 நாளா எங்களுக்கு கொஞ்சம் வேக்காடெல்லாம் குறைஞ்சிருச்சு. நல்லா ஜில்லுன்னு இருக்குது வீடே. வேண்டா தம்பி? சரி ஓகே, இப்போ இது மாதிரி வச்சிடலாம். ஏதாவது ஒரு 4 கல் எடுத்து நாலா பக்கம் முட்டு கொடுத்து மரம் இது வந்து ஆடாத அளவுக்கு சாயாத அளவுக்கு வச்சிடலாம். இப்போ அந்த வேலையை என் பையன் செய்ய போறான். ஓகே, இன்னைக்கு வந்து வெள்ளை ஆப்பிள் வந்து நடவு செய்யறதுக்கு போயிட்டு இருக்குது. அண்ணா, இந்த வாட்டர் ஆப்பிள் அங்க உள்ள தள்ளி வச்சிடலாங்கண்ணா. இங்க வந்து லவங்க பூ வச்சிடலாம். ஏற்கனவே ஒரு வாரமா 10 நாளைக்கு மேல ஆயிடுச்சு இங்க இடத்துல குழி நோண்டி விட்டு வெயிலா இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் செடி வைக்காம வச்சிருந்தேன். இப்போ எடுத்துட்டு போறதுதான் லவங்க பூச்செடி. லவங்க பூ அவங்க வீட்டுல மரத்துல வந்து பூவே வச்சிருந்துச்சுங்க. பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். எப்படியாவது இதை காப்பாத்திரணுங்கிற ஆசை எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. ஏன்னா லவங்க பூ நம்ம வீட்டில் பூ பூத்து அதை பறித்து நம்ம குழம்பு வைக்கிறதுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதனால ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் இது எப்படியாவது சக்ஸஸ் பண்ணிடணும். ஆனால் இங்கே அந்த அந்த லங்கோன் மரத்துக்கு பக்கம் அண்ணாண்ட. ஆமாம்,
வைக்கும்போது எருவு கொஞ்சம் கொட்டணுங்க. கூடவே வந்து வேப்பம் புண்ணாக்கும் கொஞ்சம் கொட்டி அதுக்கப்புறமேட்டு தான் வைப்போம் நாங்கள். இது எப்போவுமே எல்லா செடிங்களுமே இந்த மாதிரி தான் வச்சிட்ருக்கோம் நாங்கள்.
லங்கோன் வந்து இந்த ட்ரிப்பு காய் கொஞ்சம் வச்சிருக்குது. ஆனால் லங்கோன் வந்து வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்குதுங்க. இது மாதிரி கொத்து கொத்தா. இந்த காயுமே இன்னும் ஒரு 10 நாள் போகணும், இன்னும் ப்ரௌன் ஆகணும். புளி நோண்டி விட்டு அதில் பில்லே முளைச்சி போச்சு. அந்த அந்த குழிக்கு ஒரு குழிக்கு பிரியாணி இலைய வச்சிருங்க, ஒரு குழிக்கு வந்து இந்த லவங்க பூ வச்சிருங்க.
சாயந்தரமாக நானும் எங்கள் வீட்டுக்காரும் ஒரு வான வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு ஊருக்கு போனோம். அந்த ஊர் பேர் தான் மலையனூர். இது எங்கள் மேச்சேரிக்கு பக்கத்தில் கிராமத்தில் தான் இருக்குது. இந்த ஊரில் வந்து மாரியம் பண்டிகை போட்டிருக்காங்க. மலையனூர் மாரியம் பண்டிகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோவிலில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு எதுனாக்கா வான வேடிக்கை தாங்க. அவ்வளோ சிறப்பாக வான வேடிக்கை நடக்கும். லட்சக்கணக்கில் பல லட்சக்கணக்கில் வந்து வான வேடிக்கை விடுவாங்க. தீபாவளிக்கு வந்து நம்ம கொஞ்சமாக பட்டாசு வாங்கி வெடிப்போம். ஆனால் இங்கே வந்து எல்லா விதமான பட்டாசு வான வேடிக்கைகளையும் நம்ம இங்கே வந்து பார்த்து சந்தோஷப்படலாம். அதுக்காகவே போயிருந்தோம். வழிநெடுக்க கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. அது பண்டிகை திருவிழா அப்படின்னாலே இந்த மாதிரி கடைகள் எல்லாமே அங்கே போட்டிருப்பாங்க. அது விதவிதமாக பொம்மைகள்லாம் வச்சுருந்தாங்க. அது காரில் தொங்க விடுற பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சின்ன பிள்ளையாட்டம் எனக்கு வேணும் வாங்கி கொடுங்கன்னெலாம் கேட்டுட்டு இருந்தேன் நான். கூட்டத்தில் போனாக்கா நமக்கு ஆர்த்தி தம்பியும் வந்திருந்தான். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் மாமா மச்சான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்ம கூட பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு திருவிழாக்கு போயிட்டு அங்கே நம்ம சொந்தக்காரங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி கிராமத்தில் நடக்கிற திருவிழாலாம் போய் கலந்துருக்கிறீங்க அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி கிராமத்து திருவிழானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் கோவில் பக்கத்துலேயே இருந்தாக்கா இந்த மாதிரி வான வேடிக்கை, இந்த மாதிரி வந்து அளவு குத்துறது, இதெல்லாத்தையும் நம்ம நேரடியாகவே பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்க முடியாதவங்களுக்காக வேண்டியதான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வான வேடிக்கை எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அளவுலாம் எப்படி குத்தி கொண்டுட்டு போனாங்க அவங்க, அதுவும் ஏரோப்ளேன் அளவு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இப்போ பார்த்துடலாம் நம்ம இன்றைக்கி.
இந்த கோவிலில் வந்து இந்த ஏரோப்ளேன் அளவு தாங்க ரொம்ப சிறப்பு. ஏன்னா சாயந்தரத்தில் வந்து இந்த ஏரோப்ளேன் அளவு நிறைய பேர் குத்துவாங்க. அதுவும் 5 பேர் 6 பேர் ஒட்டுக்கா சேர்ந்து மேலே அந்தரத்தில் தொங்குறதை பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு க்ரைன் மூலியமாக மேலே அப்படியே ஏற்றுவாங்க. அப்படியே கோபுரத்துக்கு மேலே வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே இறக்கி கொண்டு வருவாங்க. அது என்னமோ நான் தான் ஃபஸ்ட்டு பார்க்கறனோ என்னவோ தெரியல, எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ஆனால் உண்மையாலுமே தெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் இந்த செயலெல்லாம் செய்யவே முடியாதுங்க. அவ்வளோ சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. வாங்க, இப்போ வந்து நம்ம ஏரோப்ளேனில் மேலே எப்படி தொங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இதுதான் வந்து மலையனூர் கோவிலுங்க. கோவிலை பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரியே கோபுரத்துக்கு மேலே வந்து அந்த க்ரைன் வந்து அப்படியே அவங்கள மேலே தூக்கி காட்டுது. பார்க்கும்போது உடம்புலாம் எனக்கு சிலுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு பக்தியாக இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு மேலே போய் தொங்குற அளவுக்கு நல்லா இருக்க முடியும். உடம்புக்கு நல்லா தெம்பை கொடுக்கும். ஆனாலுமே எத்தனை பேர் அந்த மாதிரி தொங்குறாங்க பார்த்தீங்களா. கோவிலை சுற்றியே இது மாதிரி 3-4 வண்டிக்கு மேலே, 4 5-6 வண்டிக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி சுற்றிட்டு வந்தாங்க. நான் மொதல் டைம் பார்க்காததுனால எனக்கு ரொம்ப இதாக பயமாக இருந்துச்சு. எனக்கு வேறு, ஐயோ இவ்வளோ இதாக போய் தொங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களாம் ரொம்ப அசால்ட்டாக அதை செஞ்சாங்க. அதுதான் உண்மையான கடவுள் பக்திங்கிறது அதுதாங்க. எனக்கு பார்த்து உடம்பு ரொம்ப சிலுத்து போச்சு எனக்கு. அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து வந்துட்டேன் நான் கிளம்பி வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தாக்க ஒரு தம்பி வந்து அளவு வந்து குத்துறதையே நேரில் பார்த்தேன். எனக்கு குத்துறதை பார்க்கவே ரொம்ப பயமாக போயிடுச்சு எனக்கு. ஆனால் அந்த தம்பி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வந்து வாயில் வந்து அப்படியே குத்திக்கிச்சு. அப்படியே ஒரு பெரிய அளவு குத்துற கம்பி அது, அதை வச்சு குத்துனாங்க.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பனைமரத்துக்கிட்ட இங்கே தாங்க பட்டாசு வெடிப்பாங்க. ஆதி காலத்துலேருந்து இந்த இடத்துல தான் வெடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பனைமரம் ஃபுல்லாக பட்டாசு வந்து கட்டி விட்டுட்டாங்க. அப்படியே கீழேருந்து மேலே வரைக்கும் சரம் சரமாக கட்டி கொண்டு போய் தொங்க விட்டுட்டாங்க. அதை ஒருத்தர் போய் அப்படியே அது மேலே ஏறுறவர் போய் எல்லாம் கட்டி கட்டி சுருண சுருணையாக கட்டி அப்படியே லைனாக கட்டி வச்சுட்டாரு. அந்த ஏற்பாடு தான் இப்போ செஞ்சிட்ருக்காங்க. கொஞ்சம் நல்லா இருட்டுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு 6:30 மணிக்கு பக்கமாக பட்டாசு வெடிக்கிற நிகழ்வு நடக்க ஆரம்பிக்கும். அது அது நடக்கும்போது நான் கட்டாயமாக உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஒரு மாட்டு வண்டியில் பாருங்கள், எல்லா தெய்வங்களும் மாட்டு வண்டியில் ஏறி உட்காந்து போகிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் சாமி வேஷம் போட்டு ரொம்ப சிறப்பாக போனாங்க. இதுக்கு தான் வண்டி வேஷம்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக நிறைய வண்டி வேஷங்கள்லாம் வரும். அது பார்க்கறதுக்கு உண்மையான தெய்வங்கள் போகிற மாதிரியே இருக்கும். இப்போ வந்து அந்த அளவு குத்துறாங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் குத்துறாங்க. அந்த தம்பி பயமே இல்லாமல் நின்றுட்டு இருக்கா. அப்படியே எடுத்து அந்த கம்பி எடுத்து பாருங்க சொருகிட்டாங்க அப்படியே வாயில. உண்மையாலுமே இது மாதிரிலாம் செய்யணுன்னாக்கா ஒரு தைரியம் வேணுங்க. அதுவும் இல்லாமல் கடவுளுடைய அனுகிரகம் கட்டாயமாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் செஞ்சுக்க முடியும். இப்போ அடுத்த அளவு குத்துறது வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இவங்க எப்படி குத்தி எப்படி வந்து மேலே தூக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இவங்க வந்து வேறு மாதிரி குத்தி இருந்தாங்க. முதுகில் வந்து 3 4 கத்தி அப்படி ஒவ்வொரு சைடும், இந்த சைடு ஒரு 3 கத்தி, அந்த சைடு ஒரு 3 கத்தி, 3 3 கத்தியாக குத்தி இருந்தாங்க. டோட்டலாக 6 6 கத்தி, 6 கத்தி குத்தி இருந்தாங்க முதுகில். இந்த மாதிரி குத்தி அப்படியே வந்து 3 பேரும் வந்து அப்படியே ஹைட்டுக்கு உயரமாக ஏற்றிட்டே இருந்தாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் உண்மையாலுமே ரொம்ப அதிசயம்தாங்க. நம்ம ஆளுங்க பண்ணுறதே சிறப்பு தாங்க. அதனால் பார்த்துட்டு ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக தான் பார்த்துட்டு இருந்தேன் நான்.
வான வேடிக்கையை பார்க்குறதுக்கு கூட்டம் வந்து ரொம்ப சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி காலி கிரவுண்டில் வந்து நிறைய கூட்டம் பாருங்கள் சேர ஆரம்பிச்சிருச்சு. அங்கே சிவகாசியிலிருந்தே வந்து அந்த பட்டாசு ஃபேக்ட்ரி இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்தே வந்து பட்டாசுங்களை கொண்டு வந்து அவங்களே ஒரு வேனில் கொண்டு வந்து அதை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி வச்சுக்குவாங்க. அவங்க ஆட்களே வந்து கொஞ்சம் பேர் வருவாங்க, அவங்களே பட்டாசுகளை எல்லாத்தையும் வெடிக்க வச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா சேஃப்டியாக இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக. அதுவும் இல்லாமல் நம்ம ஊர் ஆட்களும் வந்து கொஞ்சம் பேர் வெடிப்பாங்க, மற்ற எல்லாரையும்லாம் வெடிக்கிறதுக்கு விட மாட்டாங்க. ஊருக்குள்ளே ராஜா வந்து வேட்டையாட வந்துட்டார் பாருங்க. அந்த வேஷம் போட்டுக்கிற ஒருத்தர் வந்து அதே மாதிரி கத்திக்கிட்டே வந்து குதிரையில் அப்படியே வேட்டைக்கு போகிற ஒரு ஆட்டம் போனார். ஆனால் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் நான் அந்த திருவிழாவை. நான் வந்து சாமிக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரிலாம் வேண்டுதலையும் வச்சுக்க மாட்டேன், இந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டேன் நான். ஏன்னா எல்லாம் செஞ்சால் வலிக்கும்ல அப்படின்னு பயந்துக்கிட்டு செய்யவே மாட்டேன் நான். ஆனால் மற்றவங்க செய்கிறத பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா, அப்படியே அலை மோதுது, அப்படியே நிற்கிறதுக்கு இடம் இல்லைங்க, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த காலத்துலேருந்தே நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு போவேன் இந்த கோயிலுக்கு. பட்டாசு வெடிக்கிறாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவார் எங்கள் வீட்டுக்காரரு. எங்கள் வர்ஷா வினிஷாவை எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்திருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்போது இந்த corona க்கு அப்புறமேட்டு நான் வந்தது கிடையாது. ஆனால் இப்போலாம் வந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக வர பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் சரி வந்து வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேன். அது இல்லாமல் போன வீடியோலேயே ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் போய் நம்ம மலையனூர் பட்டாசு வெடிக்கிறத வீடியோ எடுத்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. சரி அவங்க ஞாபகப்படுத்தினதுக்கப்புறம் நம்ம கட்டாயமாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். இந்த மலையனூரை பற்றி இன்னொரு முக்கியமான நியூஸையும் நான் சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு மட்டும் இது ரொம்ப சிறப்பு கிடையாதுங்க, இன்னொரு விஷயத்துக்கு ரொம்ப சிறப்பான இடம் தான் இந்த மலையனூர். நீங்கள் பழைய காலத்து ஆட்களாக இருந்தால் உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும்.
பழைய படங்க அந்த படம். அதில் வந்து தியாகராஜன் நடிச்சிருப்பார். அவர் நடித்த படத்தோட பேர் வந்து மலையூர் மம்முட்டியான்னு சொல்லுவாங்க. அந்த படத்தோடைய கதை வந்து இந்த ஊரில் நடந்த கதை தான். இந்த ஊரில் நடந்த உண்மை கதையை தான் தியாகராஜன் வந்து மலையூர் மம்முட்டியான்னு சொல்லி எடுத்திருப்பார். அவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா என்னன்னு தெரியல, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த கதை உண்மையாலுமே இந்த ஊரில் நடந்த கதை தான். இப்போ வந்து நமக்கு பட்டாசெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ பட்டாசு வெடிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஆனால் பட்டாசு பற்ற வைக்கிற இடத்துல அவங்க ஆட்களை தவிர வேறு யாருமே கிடையாது. அது இல்லாமல் போலீஸ் பாதுகாப்போட பட்டாசுகளை கொண்டு போய் கொண்டு போய் அவங்க வச்சிட்ருக்காங்க. அந்த இடத்துல பொதுஜனங்கள் யாருமே உள்ளே போகிறதில்ல. சுற்றிலையுமே பாதுகாப்பு வளையத்தோட உள்ளே நின்று தான் பட்டாசுக்கு அவங்க பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. எவ்வளோ ஜனங்க வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கட்டாயமாக மலையனூர் வந்து ஒரு ட்ரிப்பு பாருங்கள். அடுத்த வருஷம் இதே சித்திரை மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பண்டிகை நடக்கும். அப்போ வந்து பாருங்கள். சிவகாசியில் தயாரித்த எல்லா விதமான பட்டாசுகளையும் நம்ம இங்கே வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து காசு போட்டு வாங்கி நம்ம இந்த மாதிரிலாம் பார்க்க முடியுங்களா சொல்லுங்கள்? ஆனால் சாமியோடைய அருளால் நம்ம எல்லா விதமான பட்டாசுகளையும் நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். அடுத்ததாக இந்த பனைமரத்துக்கிட்ட இருக்கிற பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த பட்டாசெல்லாம் வெடிக்க ஆரம்பித்து புகை வர ஆரம்பித்ததுமே எங்கள் வீட்டுக்காருக்கு மூச்சு ஒரு மாதிரி விடவே திணற ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் வா போயிடலாம் அப்படின்னாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஆனால் நாங்கள் பார்த்தது வந்து ஒரு 10% தான் பார்த்தோம். இதுக்கப்புறமேட்டும் அந்த பனைமரத்துக்கிட்ட இன்னும் ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக போய் பட்டாசு வெடிப்பாங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ந்து பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பட்டாசு வெடிக்கிறது. நாங்கள் வந்து பாதியிலே வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் எங்களால் பார்க்க முடியல, புகை அடிக்க வந்துருச்சு. நிறைய புகை வரவும் சரி போயிடலாம் முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் அந்த ஊர் ஃபுல்லாகவே வந்து லைட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த ஊரே அப்படி ஒரு களைகட்டி இருந்துச்சுங்க. அந்த பட்டாசு வெடிக்கிறத அந்த ஊரில் எங்கே இருந்தாலுமே நம்ம நின்று பார்க்கலாம். அப்படி ஒரு பட்டாசு வெடிப்பாக இருந்துச்சு. இவ்வளோ சிறப்புகள் இருக்கிற இந்த மலையனூருக்கு உங்களால் முடிஞ்சால் கட்டாயமாக ஒரு ட்ரிப் வந்துட்டு வாங்க.
Kaakaikutom art and craft கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணுமா? ஸ்க்ரீன்ல தெரிய இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க 5ல இருந்து 17 வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸஸ் முழுக்க முழுக்க ஆன்லைன்ல தான் நடக்குது. வாட்ஸ்அப்ல என்ன அனுப்பணும்னா உங்க குழந்தைங்களோட பேரும் அவங்களோட வயசும் அனுப்பணும். ஸோ நீங்க ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.